கடவுளின் மதம், இனம், மொழி, சாதி எது என்ற கேள்வியை முன்வைத்து சித்தர் ஒருவரிடம் ஆட்டோமேட்டிக் முறையில் பெறப்பட்ட பதிவு இன்று. இந்த உலகில் மட்டும்தான் இந்த கேள்வியை எழுப்ப முடியுமா? இல்லை இல்லை, எவ்வுலகிலும் இதுவே நிதர்சன கேள்வி. பகுத்தறிவு பாசறையில் பயின்றவன் போல உள்ளது உனது கேள்வி. என்றாலும் எனது பார்வை அப்படி இல்லை. இந்த இறைவன் யார்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் என்பது பன்மையா? அப்படி என்றால் அவர்கள் எத்தனை பேர்கள்? இப்படி வரிசையாக வீடியோ போட்டுக்கொண்டே போகலாம். பார்ப்பதற்கு தான் நாதி இல்லை என்கிறாயா? இறைவனின் மதம் எது? முதலில் இதனை தேடி போவோமா? இந்த நாகரிக உலகம் வளர வளர, அதாவது ஆரம்பகால நிலையிலிருந்து மெதுமெதுவாக மாறிய பின்னும் கூடவே ஒட்டி வருவது ஏதாவது ஒரு மதம். இந்தந்த மதங்களை தோற்றுவித்தது யார்? அந்தந்த நிலப்பரப்புகளில் ஆங்காங்கே விரவி இருந்த மனிதர்களால் முன்னிறுத்தப்பட்ட இயற்கை, காட்சிப்படுத்தப்பட்ட தெய்வம், வழிபாட்டு முறைகள் இவை பின்னர் இட்டுக்கொண்ட பெயரே மதம். இப்படி ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டு அந்த நிலைக்கு இறைவன் ஒருவனை ஸ்தாபித்து அதற்கான வழிபாட்டுக்கான நடைமுறைகள், அதற்குண்டான கதை அல்லது புராணம், இப்படி கண்டிப்பாக ஒன்றை வரைந்து அதனை பின்பற்றுவர். குறிப்பாக சொல்லப்போனால் ஆழ்ந்த நம்பிக்கையை விதைத்து இப்படியாக நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என தேய்ந்து போனாலும் அந்த மதமானது தனது சக்திக்கு ஏற்ப வலுப்பெற்று வளரும். இந்த ஆதிக்க உலகில் ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டு அதன் மீது நம் நம்பிக்கையை வைத்து ஊன்றி வளர்த்தெடுக்கப்பட்டதே மதம். இந்த மதத்திற்குண்டானது இந்த இறைவன்தான் என்றும் சொல்லலாம், இவ்வளவு இறைவன்கள் என்றும் சொல்லலாம். எது உனது மதமோ அதுவே இறைவனது மதம். இப்பிறவியில் நீ ஓர் இந்து எனில் உனது மதமே உனது இறைவனுக்கானது. இந்த மதத்தை சார்ந்தவர்தான் இறைவன் என்பதை எங்ஙனமும் இறைவன் உணர்த்தியதில்லை. ஆனாலும் உணர்த்தப்படும். அதன் வீரியத்தன்மை இறைவனது மதமாக போற்றப்படும். இங்கு உனக்கு உன் மத இறைவன் என்றால் உன் சக பிற மதத்தாருக்கு அவரவர் மதத்தின் இறைவன் அல்லது தோற்றுவித்த மதகுருவே அந்த மதத்தைச் சேர்ந்தவரான இறைவன். இப்படியாக இறைவனது மொழியும் கூட புரித்து கொள்ளப்படுகிறது, புரிந்தும் கொள்ளப்படுகிறது. ஆம், நீ எந்த மொழியில் உன் கடவுளை வேண்டுகிறாயோ அதுவே இறைவனின் மொழியும் ஆகிறது. இந்த இந்தியாவில் எத்தனை மொழிகள், எத்தனை கடவுள்கள், அவரவர் வழிபாடு முறைகளும் சம்பிரதாயமும் வேறு வேறு. ஆனாலும் இறைவன் ஏதோ ஒரு வடிவில் அதனதன் வழங்கு மொழியில் போற்றப்படுகிறார், ஏற்றும் கொள்கிறார். குறிப்பாக இந்து மதத்திற்கான இறைவன்கள் எவ்வளவு என்றாலும் மொழிகளும் அவ்வாறே அதிகம். அந்தந்த பிராந்தியத்திற்கு அந்த மொழி இறைவனுக்கானது. பிரார்த்தனைகளை மக்கள் வைப்பதும் தத்தம் மொழியிலேயே. இன்னும் சொல்ல போனால் இனக்கூறுகள் பல பல. நான் இந்த இனத்தான், அவன் அந்த இனத்தான், இப்படியும் மொழியின் பார்ப்பட்டும் படாமலும் கூட இனம் பல இருக்கிறது.
மனிதர்களினால் தத்தம் இனமே கடவுளுக்கும் சாற்றப்படுகிறது. இந்த இன கடவுள் இவர்தான் என்று சொல்வோரும் உண்டு. அப்படியென்றால் அந்த இறைவனும் அந்த இனமாக ஆகிவிடுகிறாரே. கடைசியாக சாதி. இந்த சாதிதான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது. அதாவது கடவுள்களை பெரும்பாலும் சாதிக்குள் அடைக்காமலேயே கொண்டு செல்லப்படுகிறது. சில இடங்களில் மட்டும் இதற்கு மாறாக சாதியை புகுத்துவதும் உண்டு. அப்படியாகி பார்த்தால் அந்த சாதியைச் சேர்ந்தவர்தான் அந்த கடவுள். இப்படி ஏதாகிலும் ஒன்றிலோ பலவற்றிலோ இறைவனை பொறித்து பார்த்து அழகு பார்ப்பதே மனித இனம், சாரி மனித மனம். இது இன்று தொற்றல்ல, அன்று தொற்றே தொடர்கிறது. இவற்றினுள் புகுத்தியது யார்? இதற்கு காரணம் யார்? நாம் தானே. நாம் மனிதர்கள், நமக்கு ஒப்பானவர்கள் இல்லை. கடவுளாவது மண்ணாவது, மொழியாது இனமாவது, மதமாவது சாதியாவது, வா வா ஒன்றிணைவோம் என்று கூவிக்கொண்டு அலையும் மனிதர்களும் உண்டு. இவ்வாறானவர்கள் எல்லாம் சிறு சிறு அளவே தவிர வேறில்லை. இவ்வாறு மதம், இனம், மொழியை இறைவனுக்குள் புகுத்தி கொண்டு அதனை இறைவனது உடைமையாகவே பார்ப்பதுதான் மனித மனங்கள். இம்மனங்கள் தன் மதத்தை சார்ந்தும் சாராமலும் போனாலும் கூட அதனோடுதான் ஒன்றும். ஆம், இறைவனுக்கு மதம், மொழி, இனம் எதுவுமே கிடையாது என்று சொல்ல முடியாது. அவரவர் சார்ந்திருக்கும் மனதை பொறுத்தது. மீண்டும் சாரி, மதத்தை பொறுத்ததே.